ஹலோ, டுடேஸ் ரெசிபி வந்து கோவக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, அதில் நானும் ஒரு ஆள். ஸோ ஈஸியாக அதே மாதிரி சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி வந்து கோவக்காய் கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கோவக்காய் வந்து பெங்களூர் சைட்லாம் போனீங்கன்னா நிறைய தோட்டம் இருக்கும். நான் இந்த பக்கம் எதுவும் பெருசாக பார்த்ததில்ல. ஒஸ்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியா சைட்லாம் இது ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் வீட்டு பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க அந்த தோட்டத்தில். ஸோ இது நல்லா பழுத்துருச்சுன்னா அப்படியே காயாகவே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், லைக் வெள்ளரிக்காய் டேஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது ஃபஸ்ட்டு ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கூட்டு அப்படின்னாலே தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் பண்ணுவோம் அந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றி இதில் வந்து கோவக்காய் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணும்போது உப்பு போட்டாலும் ஓகே, போடலனாலும் ஓகே, ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஸோ நம்ம வந்து கூட்டு பண்ணும்போது கூட உப்பு போட்டுக்கலாம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். யாரெல்லாம் வந்து கூட்டு, குழம்பு, பொரியல் இந்த மாதிரி இல்லாமல் பழுத்த உடனே கோவக்காவை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி சாப்பிடல அப்படின்னா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தோட்டத்தில் பிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வந்து எந்தளவுக்கு வெளியில் வாங்கி சாப்பிடும்போது இருக்கும்லாம் எனக்கு தெரியல. நாம் பழுத்த உடனே அது யூஸ் பண்ணாமல் தூக்கி போட்டுருவோம் நிறைய வீட்டில். ஸோ இந்த அளவுக்கு டீப் ஃப்ரை ஆன உடனே எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டுக்கு. அதுக்கப்புறம் இதே பேனில் நீங்கள் கூட்டு வச்சாலும் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா வேறு பேன் மாற்றி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ நான் இதே பேனில் தான் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு இதில் வந்து சோம்பு, ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ அது ரெண்டுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு தக்காளி வந்து நல்ல பழுத்த தக்காளியாக இருந்தால் நீங்கள் சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக காயாக இருக்குது அப்படின்னும்போது நீங்கள் கட் பண்ணி அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக உப்பு. உப்பு நான் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், லைக் பேஸ்ட் மாதிரி. தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஏன்னா நம்ம ஆல்ரெடி காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஸோ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு சோம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
அந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வெந்து வந்ததுக்கப்புறமா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வந்து சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.